வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் சரசா சூரி அவர்களின் தேய்பிறை உறவுகள் என்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வாசிக்கிறதுக்கு. கதையை சொல்கிறேன். காலு புதைய புதைய ஆசை தீர்ற வர தனக்கு பிடிச்ச ஹாஃப் மூன் பே கடற்கரை மணலில் நடந்தா கற்பகம். இந்த சொர்க்கபுரியை விட்டு நிரந்தரமாக பிரிய போகிற நாள் நெருங்கிடுச்சு. சொர்க்கபுரியா? ஆமாம், உலகமே அப்படித்தானே நினைக்கிது. பின்ன ஏன் அதை விட்டு போக தீர்மானிச்சிட்டா? இது அவளாக விரும்பி எடுத்த முடிவு தானே. யார் இருக்கா அவளை கட்டாயப்படுத்த? எத்தனை நாட்கள் மார்க்கின் கைகளை கோர்த்தபடி பாதுகாப்பான மிருதுவான கைகளை கோர்த்து கொண்டு நடந்திருப்பா. 6 அடி உயரத்தில் பொன்னிற தலைமுடியை அடிக்கடி கோதி விட்டபடிக்கு இடையிடையே அவளை அணைத்து ஒரு முத்த பரிசு தரவிளையும் போதெல்லாம் தடுத்து விட்டுருக்கா. அமெரிக்க கலாச்சாரம் இன்னும் அவளுக்குள் நுழைஞ்சிடாம கவனமாக இருந்தா கூட அவனுடன் கைகோர்த்து நடப்பதற்கு ஒரு தடையும் சொன்னதில்லை. மார்க்கோட கைகள் இத்தனை மிருதுவாக இருக்கும்னு அவ எதிர்பார்க்கவே இல்லை. அவனுடைய மனசு மாறி தாய்நாட்டிற்கு திரும்புறதுக்கு முன்னாடி அவனை மட்டும் பார்த்துட்டு போகணும்னு அவ மனசு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தது. அவளுக்கு தாய்நாடு இந்தியாவா? அமெரிக்காவில் குடியுரிமை வாங்கி 20 வருஷம் ஆயிடுச்சு. மறந்து போச்சா? இல்லை இல்லை, எத்தனை வருஷம் ஆனால் என்ன, அவள் தாய்நாடு இந்தியா இல்லாமல் போகுமா? அப்படின்னா இது தந்தை நாடாக இருந்துட்டு போட்டுமே. 25 வயது இளநங்கையா அவள் கலிஃபோர்னியாவில் காலெடுத்தி வைத்தபோது இருந்த பிரமிப்பு இப்போ எங்கே போச்சு? கழுத்து வலிக்கு அண்ணாந்து பார்த்த வானுயர கட்டடங்கள் இப்போது வாழ்க்கையின் ஒரு அங்கமாய் மாறிப்போன மாயம் என்ன? எல்லாமே கையில் கிடைக்கிற வரதான். ஆனால் மார்க் மட்டும் இது விதிவிலக்காரந்தான். கையிலிருந்து ஒரு புதையலை நழுவ விட்டுட்டாளே. இல்லை, அவள் கையிலேருந்து பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. ஆனால் இப்போது அவங்கள பார்க்க நிரந்தரமாக அவங்களோட சேர்ந்திருக்க புறப்பட்டுக்கிட்டு இருக்கா. அம்மா, கல்பா குட்டி கல்பா குட்டின்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவியே பாரு, இப்போ உன்னை விட்டு ரொம்ப தூரம் போக போறா. அவ மேலே படிக்க தன்னடி போறா, படித்து முடிச்சு திரும்பி வராமலா இருப்பா? அம்மா, நீ எந்த காலத்தில் இருக்க? அமெரிக்கா போனவா யாராவது நிரந்தரமாக திரும்பி வந்ததா கேள்விப்பட்டதுண்டா? 5 வருஷத்தில் க்ரீன் கார்டு, 10 வருஷத்தில் சிட்டிசன்ஷிப், அப்புறம் இந்தியாவுக்கே டாட்டா பை பை தான். அம்மா அழ ஆரம்பிச்சா. கல்பா, நீ இவங்க சொல்கிற மாதிரி அங்கேயே இருந்துடுவியாடா? இந்த அம்மாவை மறந்துடுவியா? அப்போ நீ போகவே வேண்டாம். அம்மா அம்மா, அவங்க சொல்கிறத போய் நம்புறியே, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியுமா? நீ வேண்டான்னு சொன்னால் நான் போகலை. கடைசியில் அவங்க சொன்னது அச்சு பசங்காமல் நடந்துருச்சுல்ல. அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாகாணத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் முழு உதவித்தொகை பெற்று நுண்ணுயிர் ஆராய்ச்சி படிப்பை ஏற்றுக்கொள்ளும் போது கற்பகத்துக்கு 25 வயசு. தங்குவதற்கு வாடகை வீடு தேடிக்கொண்டிருக்கும் போதுதான் கண்ணில் பட்டது அந்த விளம்பரம். கொலராடோ அவென்யூ, பாலே ஆல்டோ நகரில் 2 படுக்கையறை கொண்ட அப்பார்ட்மெண்ட்டை பகிர்ந்து கொள்ள அழைப்பு, நான்சின்ற பொண்ணோட. அவளை நேரில் பார்த்தவளுக்கு ஒரே இன்ப அதிர்ச்சி. நான்சி அவளோட இளங்கலை வகுப்பு தோழி. தஞ்சாவூர் செவிலியர்கள் கல்லூரியில் நர்சிங் படித்து மேற்படிப்புக்காக ஸ்டான்ஃபோர்ட் மருத்துவமனையில் சேர்ந்தவள் இப்போது புற்றுநோய் சிகிச்சை வார்டில் ஒரு பகுதிக்கு சீஃப் நர்ஸாக இருப்பதை அறிந்ததும் உலகமே சுருங்கிவிட்டது போல ஒரு உணர்வு. வார கடைசி எப்படி பறந்து போச்சுனே தெரியல. ரெண்டு பேரும் சுத்தாத இடமே இல்லை. ஹாஃப் மூன் பே கடற்கரை, சந்திரப்பிறை போன்ற தோற்றம் கொண்ட கடற்கரை. ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிய நாட்களை எண்ணி பார்க்குறா. அங்குதான் மார்க் அவளுக்கு அறிமுகமானான். அவனும் ஸ்டான்ஃபோர்ட் மருத்துவமனையில் பிசியோதெரபிஸ்டாக வேலை பார்க்குறான் அப்படின்னு கேள்விப்பட்ட போது அவங்களுடைய மகிழ்ச்சி ரெட்டிப்பானது. அவனுக்கு இந்தியாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம். அவள் சொல்வதை கேட்கும்போது கோழிக்குண்டு நீல கண்கள் விரியும் அழகில் கற்பகம் மனதை பறிகொடுத்தாள். அடுத்த முறை இந்தியா போகும்போது நானும் உன்னோட வரலாமா? உன் குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு ஆவலாக இருக்கேன் அப்படின்னா. கற்பகம், நான் உங்கள் நாட்டின் மேலே அதிக மோகம் கொண்டுட்டேன். ஒரு இந்திய பொண்ணை துணைவியாக ஏற்றுக்கணும்னு விரும்புகிறேன். அது நீயா இருந்தா? அப்போது தான் கற்பகம் விழித்து கொண்டாள். இருவரும் மனதால் நெருங்கிவிட்டோமோ? உண்மை அவளை ஊமையாக்கியது. கற்பகம், மார்க் மாதிரி ஒரு பையன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் உன் குடும்ப சூழ்நிலையை யோசிச்சு பாரு. அப்பா இருந்த வரைக்கும் எத்தனை கண்டிப்பு. உங்கள் அம்மாவுக்கு உலகமே உங்கள் 4 பேரை சுற்றி தான். உங்கள் அண்ணனே கல்யாணம் ஆனதும் மாறிட்டான்னு சொல்கிற. அடுத்த அக்காவும் அம்மாவுக்கு உதவி செய்கிற நிலைமையில இல்லை. மூணாவது அக்கா தான் ஏதோ சம்பாதிச்சு குடும்பம் ஒரு மாதிரி தட்டுத்தடு மாதிரி ஓடிட்டு இருக்கு. நீ அனுப்புகிற பணத்துக்கு தான் அங்கே காக்கா கூட்டம் மாதிரி எல்லாரும் சுற்றி வர்றாங்க. இந்த நேரத்தில் மார்க்கை கல்யாணம் பண்ணிக்க அவங்க யாரும் நிச்சயமாக சம்மதிக்க மாட்டாங்க. அதுவும் உங்கள் அம்மா உயிரையே விட்டுருவாங்க. நீ இங்கேயே நிரந்தரமாக தங்கிடுவேன்னு பயப்படுவாங்க. You have to handle with her care. அதே சமயம் சொல்லாமல் இருந்தால் அப்புறம் வாழ்நாள் முழுசும் ஃபீல் பண்ணுவ. யோசித்து முடிவெடு. நான்சி அவளை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கா. அவளை அப்படியே இருக்க தழுவிக்கிட்டா. மார்க், நீ இந்த தரம் என்னோட இந்தியா வர வேண்டாம். வீட்டில் எல்லாட்டையும் பேசிட்டு அடுத்த முறை நீ என்னோட வந்தால் உன்னை எல்லாரும் புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. Wish me good luck. ஆனால் அந்த அடுத்த முறை வரவே இல்லை. கற்பகத்தினுடைய தேவைகள் ரொம்ப குறைவு. அவள் ஒவ்வொரு முறையும் ஊருக்கு கிளம்பும்போது அவளுடைய பெட்டியை அடைச்சிக்கிட்டு நிற்கிறது பரிசு பொருட்கள் தான். ஒரு மாதம் முன்பே லிஸ்ட்டு போட்டு வாங்க ஆரம்பிச்சிடுவா. ஒரு ஒருத்தருக்கும் பேர் எழுதி பேக் பண்ணும் காகிதங்களையும் தேர்ந்தெடுத்து வாங்குறதுல அவங்களுக்கு அவள் மேல் இருக்கும் அக்கறையை கண்டு நான்சி வியந்து பாராட்டுவாள். Thank you அத்தை, இதோட 20 டிஷர்ட் ஆச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் புலம்புறாங்க, எங்களுக்கு இப்படி ஒரு அத்தை இல்லையேன்னு. அண்ணா மூர்த்தியோட பையன் அபினவ் அவளை தனது ரோல் மாடலாகவே வச்சிருந்தான். சித்தி, போன வாரம் தான் நீங்கள் வாங்கி கொடுத்த பர்ஃப்யூம் தீந்து போச்சுன்னு நினச்சேன். ஸோ தாட்ஃபுல் ஆஃப் you, எப்படி மறக்காமல் வாங்கிட்டு வர்றீங்க? அக்கா பெண் அமுதா அவளை அப்படியே கட்டி கொண்டாள்.
அம்மா, இது உனக்கு குளிர்காலத்துக்கு எதமான போர்வை, அப்புறம் அண்ணாவுக்கு ஐபேட், அக்காவுக்கு டின்னர் செட், இன்னும் ஷாம்பு, சோப்பு, வாசனை மெழுகுவர்த்திகள். கல்பா, சவிதா இன்னும் 2 வருஷத்தில் ஒரு டாக்டராக நம்ம கண்ணு முன்னால் நிற்க போகிறான்னா அது ஒன்னால தான். என் குடும்பமே அவளால் தான் தலை நிமிர்ந்து நிற்க போகுது. அக்கா சாவித்ரி உண்மையிலேயே கண் கலங்கினாள். 2 நாட்கள் எல்லாம் கற்பகம் புராணம்தான். எப்போ மார்க்கை பற்றி சொல்ல போகிறோன்ற கேள்வியே அவ தலைக்குள்ளே பொறியில் அகப்பட்ட எலியைப் போல பிராண்டிக்கிட்டு இருந்தது. எல்லார் முன்னாலும் பட்டுன்னு வெடலை தேங்காய் போல போட்டு உடச்சிடலாமா, இல்லை அம்மாட்ட மட்டும் முதல்ல ரகசியமாக சொல்லலாமா? எப்படியும் அம்மா ஊரை கூட்ட போகிறா, நிச்சயம் ஒரு புயல் வீசும்னு நீ நினச்சவ இடி மின்னல் சுனாமி பூகம்பம் ஏன் ஒரு பிரளயமே சேர்ந்து தன்னை மூச்சு முட்டை முழுகடிக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவளை நோக்கி பாய்ந்த கேள்விக்கணைகள் ஒன்னொன்னும் விஷம் தோய்ந்த அம்புகளால் அவள் இதயத்தை அணு அணுவாய் சித்திரவதை செய்தது. அம்மா அடுத்த நிமிஷமே உயிரை விட போகிறதா மிரட்டி இமோஷனல் பிளாக்மெயிலுக்கு முன்னால் அவள் காதல் கருகி சாம்பலாகி போனது. அவர்களது சுயநலத்துக்கு முன்னால் கற்பகத்தின் வாழ்க்கையே திசை மாறி போனது. அவங்களுடைய கவலையெல்லாம் அவள் அமெரிக்காவிலே நிரந்தரமாக தங்கிட்டா, தங்கள் உறவு நிரந்தரமாய் அறுந்து விட்டாள். மார்க்குக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தீர்மானம் செய்து விட்டாள் கற்பகம். அவளுக்கு மார்க்கு கிட்ட விடைபெறாமல் இந்தியா திரும்ப மனம் வரல. நான்சி சில வருடங்களுக்கு முன்பே இந்தியா திரும்பிவிட்டாள். அவனிடமிருந்து தொடர்பு நின்று போய் 10 வருஷங்களுக்கு மேலாகிவிட்டது. இப்போ எங்கே இருக்கான்? புது விலாசம் கண்டுபிடிக்கிறது அமெரிக்காவில் அத்தனை கடினம் இல்லை. சரியான தகவல்கள் தந்தால் இதற்கென ஒரு நிறையவே ஏஜென்சிகள் செயல்படுவதால் ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டாள். அவனுக்காக மெக்சிகனின் டெட்ராய்ட் நகரத்துக்கு பயணம் செய்யும் போது மனம் உற்சாகத்தில் துள்ளியது. நீல நிற கோழி கொண்டு கண்களில் அதே ஆர்வம். அவள் கைகளை மென்மையாக பற்றியபடி சூசனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, லாஸ்ட் இண்டியன் டைமண்ட் இவதான் கற்பகம். வீடு முழுதும் குழந்தைகள், அவனுடையதும் அவளுடையதும் அவர்களுடையதும். மார்க்கருடைய இதயம் ரொம்ப பெருசு. அதில் எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் இடம் உண்டு. கற்பகத்துக்கு இல்லாமல் இருக்குமா? மார்க், நீ கண்டிப்பாக இந்தியா வரணும். சூசனின் கணவனா உனக்கு கிடைக்க வரவேற்பு உன்னை திக்குமுக்காட வச்சிடும். அவள் அவனுக்காக தீட்டிய ஹாஃப் மூன் பேயின் வண்ண ஓவியம் இது நம்முடைய நட்பை என்றைக்குமே உனக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கும். இந்தியாவில் அவளுக்கு ஏற்பட்ட கசப்பான சம்பவத்துக்கு பின் அவளுக்கு தாய்நாட்டு செல்லும் ஆர்வம் குறைந்து போனது. வருஷத்துக்கு 2 முறையானது, பின் 3. இதோ வருடங்கள் பறந்து போனது. ஆனாலும் அவளுடைய கடமையிலிருந்து தவறியதே இல்லை. அவர்களுக்கும் அவளிடமிருந்து எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் குறைந்து வருவது அவளுக்கு புரியாமல் இல்லை. பின் எதுக்காக தன்னை வாழ வைத்த சொர்க்கபுரியை விட்டு நிரந்தரமாக கிளம்புறா? 6 வருடங்கள் அவள் இந்தியா போவதையே தவிர்த்து விட்டாள்.
பொருளாதார தேவைக்காக அவள் கையை எதிர்பார்த்த நிலைமை மாறிவிட்டது. குழந்தைகள் நல்ல வேலையில் செட்டிலாயிருந்தனர். சவிதா இப்போது குழந்தை நல மருத்துவர். அபினவ் ஒரு MNC கம்பெனியில் வைஸ் பிரசிடென்ட்னு கேள்விப்பட்டா. ஆனால் இப்போ ஒரேடியாக இந்தியாவில் குடியேற தீர்மானிக்க காரணம் அவளது சேவை அவர்களுக்கு தேவைன்ற எண்ணம் தான். கற்பகத்துக்கு யாருக்காவது உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற பிடிவாதம். அண்ணா இப்போ தனியாக தான் இருக்கான். மனைவியை பறிகொடுத்த துக்கத்தில் மன அழுத்தம், சுகர், பிபி. அம்மா கீழே விழுந்து எலும்பு முறிவு, படுத்த படுக்கை. அக்காவால் தனியாக பார்த்து கொள்வது சிரமமாக இருக்குது. தான் உடலில் வலு இருக்க வரைக்கும் அவங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யணும். ஏர்போர்ட்டுக்கு யாரும் வரல. கல்பா, இங்கே யாரும் உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிற நிலையில் இல்லை. நீ அம்மா வீட்டுக்கு வந்துரு, நான் அங்கே தான் இருக்கேன். சின்னக்கா சாவித்திரி பேசிய விதத்தில் ஒரு சகோதரி பாசம் மிஸ்ஸிங். அம்மா படுத்து கற்பகம் பார்த்ததே இல்லை. எப்பவும் சுறுசுறுப்பாக ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அம்மா, கற்பகம் வந்திருக்கா பாரு. கற்பகமா, இங்கே வந்து பக்கத்தில் உட்காரு. ஏம்மா இத்தனை நாள் அம்மாவை பார்க்க வரல? அம்மா, இனிமே உன்னோட தான் இருக்க போகிறேன். நிஜமாவா சொல்கிற? ஆமாம், உங்கள் பக்கத்திலேயே. சாவித்திரி, நீ இத்தனை நாள் தனியாக கஷ்டப்பட்டுட்ட. இப்போ நான் உன் கூடவே இருப்பேன், கவலைப்படாத. கற்பகம், நானும் சவிதாவும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம். அம்மாவை ஒரு அசிஸ்டன்ட் கேரில் சேர்க்க முடிவு பண்ணிட்டோம். அட்வான்ஸ் கூட கட்டியாச்சு. நான் சவிதாவோட போய் இருக்க போகிறேன். உனக்கு இங்கே வேலை இல்லை என்று சொல்லாமல் சொல்வது போலிருந்தது. குடும்பத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டது போல மனம் விடுபட்டு போனது. அம்மா சுய முடிவு எடுக்கும் நிலையிலிருந்தால் இதுக்கு சம்மதிப்பாளா? அண்ணா மூர்த்தி ரொம்ப இழைச்சிருந்தான். அவளை பார்த்ததும் கண்ணீர் கோத்து நின்னுது. கற்பகம், வாமா, இங்கேயே இருக்க முடிவு பண்ணிட்டியாமே. அபினவ் உன்னை பற்றி பேசாத நாள் கிடையாது. அபினவ் அவன்கிட்டேருந்து ஒரு கம்யூனிகேஷனும் இல்லை. எங்கே இருக்கான்? நியூசிலாந்தில் செட்டில் ஆகி 6 வருஷம் ஆச்சுமா. அண்ணா, நீ தனியாவா இருக்க? நான் உன் கூட இருந்து உன்னை பார்த்துக்கிறேன். Don't worry Kalpa, Abhinav ஒரு முழு நேரம் நர்ஸை ஏற்பாடு பண்ணிட்டு தான் போயிருக்கான். I will manage. By the by, இதுதான் அவனோட மனைவி எம்மா, குழந்தைகள் கெவின், ஜூலி. கற்பகத்துக்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் வெளியே வந்து விழ காத்திருந்தது. ஆனால் அவள் உணர்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மரத்து போன நிலையில் எந்த கேள்வியும் அர்த்தமற்றதாக தோன்றியது. பதிலும் அதுபோலத்தான் இருக்கப் போகிறது. எம்மாவை அணைத்து ஏற்றுக்கொள்ள முடிந்த உறவுகள் மார்க்கை உதறித்தள்ளியது ஏன்? அபினவ் எங்கிருந்தாலும் my best wishes. மனம் வாழ்த்தியது. சின்னக்கா அமுதாவுடன் கல்கத்தாவில் இருக்காளாம். பேச்சுவார்த்தையே இல்லையாம். தேவைகள் பூர்த்தியான பின் உறவுகளுக்கு மதிப்பேது? கற்பகம் இடிஞ்சு போயில்லை. அவளது உலகம் பெருசு. ஹலோ, நான் நான்சி பேசுகிறேன் Karpagam. Hey, what a pleasant surprise. உன்னை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தலையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். உன்னை பார்க்கணுமே. நாளைக்கு எலியட்ஸ் பீச்சில் 6 மணிக்கு மீட் பண்ணுறோம். ஓகே? வானத்தை பாரு, வளர்ப்பிறை. ரெண்டு பேரும் ஹாஃப் மூன் பேல நிற்கிறது போல ஒரு உணர்வு. நிறைய நிறைய பேசினாங்க. கற்பகம், நான் ஓரளவுக்கு இதை எதிர்பார்த்தேன். நீ மார்க்கு போய் பார்த்தது பெஸ்ட்டு டெசிஷன். கற்பகம், ஐயோ ஓகே?
கொஞ்சம் ஏமாத்தமாக தான் இருக்குது. இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எதிர்பார்ப்பு இருக்க இடத்துல தான் ஏமாத்தமும் இருக்கும். நாளைக்கு என்னோட ஒரு இடத்துக்கு வர்ற, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அடையாறு cancer institute. இங்கே யார் இருக்கா? கமான், நான் இங்கே தான் குழந்தைகள் புற்றுநோய் வார்டுக்கு சீஃப் நர்ஸு. இவங்களை பாரு, நாளைக்கு உயிரோடு இருப்போமான்னு தெரியாது. இன்றைக்கி இருக்கும் மகிழ்ச்சி தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் நிரந்தரம். நிச்சயமாக உன்னோட சேவை இவங்களுக்கு பல மாற்றத்தை ஏற்படுத்தும். கற்பகம், நீ இவங்களுக்கு தரப்போகிறத விட 2 பங்கு மன நிம்மதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவ, நம்பு. இது ஒன் வே டிராஃபிக் இல்லை, வின்வின் சுச்சுவேஷன். குழந்தைகள் கற்பகத்தை ஓடி வந்து கட்டி கொண்டனர், எந்தவித எதிர்பார்ப்புமின்றி. கதை இந்த இடத்துல முடிக்கிறாங்க எழுத்தாளர் சரசா சூரி அவர்கள். எத்தனை பேருக்கு அவள் ஒரு தொடர்கதை சுஜாதாவுடைய ஞாபகம் வருது? இப்போ பெருசாக அந்த அளவுக்கு 100% தன்னலம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் இன்னும் சில குடும்பங்களில் பெண்களோ ஆண்களோ ஒரு 50% தன்னுடைய தேவைகளை பற்றி எந்த விதமான கருத்திலும் கொள்ளாமல் மெழுகுவர்த்தியாக தன்னை எரிச்சுக்கிட்டுற ஆண்களும் பெண்களும் இருக்க தான் செய்கிறாங்க. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.